சிம்பிளாக அதே சமயம் டேஸ்டியாக ஒரு சொரக்காய் சாதம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. லஞ்சுக்கெலாம் அது கொடுத்து விடலாம் அடிக்கடி. குக்கர் அடுப்பில் வச்சுருங்க, எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் பட்டை, சோம்பு, சீரகம், கடுகு தாளிச்சிருங்க. கடுகு வெடிச்சோடனே சின்ன வெங்காயம் போட்டுருங்க. இது வந்து அரிசியும் பருப்பு ஈக்குவலாக நாங்கள் அடிக்கடி செய்கிறதுங்க. கொங்கு ஸ்டைல் இது அடிக்கடி செய்வோம் சொரக்காய் சாதம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டுங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுருங்க. நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. இது லஞ்சுக்கெலாம் அடிக்கடி செஞ்சு கொடுத்து விட்டுலாங்க குழந்தைங்களுக்கெல்லாம். சொரக்காய் கட் பண்ணது போட்டுருங்க, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தட்டைப்பயிறு வேக வச்சு கொஞ்சம் ஹாஃப் குக் வேக வச்சு அதையும் போட்டுருங்க. தண்ணியோடையே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அரிசி போட்டுருங்க, நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. கொஞ்சமாக சாம்பார் பொடி, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி வந்து ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றிடுங்க. குக்கர் போட்டு ரெண்டு விசில் கொடுத்து எடுத்தோம்னா நம்மளுடைய சொரக்காய் சாதம் ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்குலாம் அடிக்கடி செஞ்சு கொடுத்துடலாம், குழந்தைகளுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.